நீயாய் வந்தாய்.
Krishnagiri மாவட்டம் shoolagiri ஊராட்சி முதல் வார்டு காமநாயக்கன்பேட்டை கிராமத்தில் மின்சாரம், சாலை, சாக்கடை, குடிநீர் போன்ற அன்றாட அத்தியாவசிய ப்ராப்ளம் இருக்கிறது.
ஜென்ரேஷன் நாங்கள் ஓரளவுக்கு படிச்சிருக்கோம். அதாவது எழுத படிக்காத தெரியும் எங்களுக்கு. உங்களுக்கு என்ன தேவையோ எங்க கிட்ட இங்க இருக்கிறாங்க இல்லையா பொறுப்பாளர்கள் கிட்ட, அவங்க கிட்ட நீங்க எடுத்துட்டு வந்து சொன்னீங்கன்னா எங்களால முடிஞ்சது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஏதாவது ஓஏபி வேணுமா, நாங்கள் எழுதி கொடுப்போம். இந்த மாதிரி இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்குதா எழுதி கொடுப்போம். ரேஷன்ல கரெக்டாக வரலையா, இல்லை தண்ணி கரெக்டாக வரலையா, இல்லை கனெக்ஷன் இபி வரலையா, ஏதாவது இருந்தால் எங்களால் முடிஞ்சது இந்த ஜென்ரேஷனு படிக்க இந்த தெருவு நாங்கள் எழுதி கொடுக்குறோம். இது ஏற்படுத்திக்கான நோக்கம் என்னன்னா, நம்மளுக்கு பின்னாடி வரும் பாரு பசங்க, அவங்களுக்கு வந்துட்டு நல்ல கல்வி, நல்லா சுகாதாரம், நல்லா படிக்கிறதுக்கு அவங்களுக்கு நாங்கள் ஏதாவது அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு பண்ணுவோம். அதாவது உதவினா என்னன்னா அவங்களுக்கு தெரியல. இப்போ எங்க இப்போ இவங்க பையன் நின்றுக்கிறாரா, இவங்க நாளைக்கு இவங்க பையனை கூட்டின்னு வந்து இப்போ வா, இல்லைன்னா ஃப்ரீயா வந்து அவங்களுக்கு சேர்த்துறதுக்கெல்லாம் இடம் இருக்கு, அங்கேயே இருந்து கூட படிக்கலாம். இல்லை எங்க சூளகிரியில எல்லாமே வசதி இருக்கு, படிக்கிறதுக்கு எல்லாமே கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்குது.
அவங்க ஒருத்தர் இருக்கிறத அந்த பை
இந்த விழிப்புணர்வு பண்றதுக்கு தான் இந்த இது. இப்போ இப்போ யாரும் படிக்கல, இது வரைக்குமே யாருமே இந்த மாதிரி பண்றதுக்கு இல்லை. இது ஏற்படுத்திருக்கான காரணமே இதுதான். எந்த சின்ன எது பிரச்சனை இருந்தாலும் இந்த பொறுப்பாளர்கள் கிட்ட நீங்க சொன்னீங்களா, இப்ப பொறுப்பாளர் எல்லாம் போட்டிருக்கோம் அந்த இதுக்கு அவங்க கிட்ட சொன்னீங்கன்னா எங்களால முடிஞ்சது கரெக்டான ஒரு பெட்டிஷன் ரெடி பண்ணி சம்மந்தப்பட்ட அதிகாரி போய் பார்த்து, எங்க நாங்க பொறுப்பாளர்கள் ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் வந்தா போதும், போய் பார்த்து கண்டிப்பா அது முடிச்சு கொடுப்போம் நம்ம. அதுக்காக தான் இது ஏற்படுத்திக்கிறது. இது இதனால வரைக்கும் அவங்களுக்கு மெயினா எழுதுறதுக்கு, இது வந்து பெட்டிஷன் எழுதுறதுக்கு, மனு எழுதுறதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் இங்க படிச்சிருக்காங்க, படிச்சுக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. நாங்க எழுதி எடுத்து போய் கொடுத்து சம்மந்தப்பட்ட பாரு அன்னைக்கு வந்து இந்த பாம்பு விழுந்துருச்சான்னு சொன்னாங்க. அவன் எல்லா அதிகாரிங்கெல்லாம் ஃபோன் போட்டோம் வரதில்லாமா, டைரக்டா கலெக்டருக்கு ஃபோன் போட்டோம். அப்புறம் வந்தாங்க. அது அது ஏற்படுத்தி கொடுத்துக்கிறது வந்து மெயினா பிரபு தான். பிரபு தான் அன்னைக்கு வந்து நாங்க எல்லாமே சொன்னோம், நீ இந்த மாதிரி ஆளுக்கிட்ட பேசணுன்ட்டு. பிரபு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்து அதை பார்த்தா இன்னைக்கு எல்லாம் அதிக யாருமே அந்த மாதிரி அதிகாரிங்கெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு பத்து பேர் வந்துக்கிறாங்க அதிகாரிங்க, ஒரு வண்டி தூக்கிட்டு அப்படியே ஒரு பாம்பை பிடிக்கிறதுக்கு. கடைசியில பாம்பு கிடைக்கல அது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு இது இபி கம்பம் வந்துட்டு விழுந்துட்டு இருந்துச்சு, அது மாற்றி இருக்கிறோம். அது போக நம்ம ஊர்ல பண்டிகை பண்ணும்போதே ஒரு அது என்ன அது மிக்சி கிரைண்டர் எதுவுமே ஓடல. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் வந்துட்டு ஊருக்கு கரெக்டாக கரண்ட் வரல, வோல்டேஜ் வரல.
ஆ ஆ
அது வந்துட்டு எல்லாரும் சைன் போட்டு கொடுத்தீங்க, அதிகாரிங்க கிட்ட கொடுத்தோம். அப்புறம் அங்க சூளைகிட்ட மீட்டிங் நடத்தாங்க, அப்போ கொடுத்தோம். இப்ப நம்ம ஊருக்காரங்களை பார்த்தே நாங்க பிடிச்சிக்கிட்டு போன் போடுறதுக்குள்ள ஓடி வராங்க. ஏன்னா இப்போ இந்த மாதிரி கூட்டம் சேர்ந்துக்கிறோம் இல்லையா, அதனாலதான் அதனாலதான் அதே மாதிரி என்ன இருந்தாலும் உங்க பொறுப்பாளர்கிட்ட சொல்லுங்க, நாங்க ஏற்படுத்துவோம்.
ஆ.
அதே மாதிரி என்னன்னா எங்களுக்கு வந்து எல்லாம் பவர் இருக்கு, அதிகாரிங்க வேலை செய்யறது இல்லை. அந்த மாதிரி ஏதாவதுன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை கோர்ட்ல கேஸ் போடுவோம். ஹைகோர்ட் வரைக்கும் ரிட் போட்டு அதெல்லாம் விஷயம் தெரியும். நம்மளுக்கு பின்னாடி பெரிய டீம் எங்கெல்லாம் இருக்குது. அட்வொகேட் இதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணும், இது பண்ணணும், ஃப்ரீயாக கேஸ் நடத்தணும், இது மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால தான் அவங்க பார்த்தா அதுக்கு தான் இந்த டீமை இப்போ ஏற்படுத்திக்கிறது. டக்குன்னு சொன்னால் ஒரு அதிகாரி வந்து இந்த ஊருக்கு தேவையா டக்குன்னு பண்ணிட்டு போ, அவ்வளோதான். அதிகாரிங்க வேலை செய்யறதில்ல. அந்த மாதிரி ஏதாவதுன்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இமீடியட்டில் கோர்ட்டில் கேஸ் போடணும். ஹைகோர்ட் வரைக்கும் ரிட் போட்டு அதெல்லாம் விஷயம் தெரியும். நம்மளுக்கு பின்னாடி பெரிய டீம் எங்கெல்லாம் இருக்குது. அட்வொகேட் இதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவணும், இது பண்ணணும், ஃப்ரீயாக கேஸ் நடத்தணும், இது மாதிரியெல்லாம் இருக்குது. அதனால தான் அவங்க பார்த்தா அதுக்கு தான் இந்த டீமை இப்போ ஏற்படுத்திக்கிறது. டக்குன்னு சொன்னால் ஒரு அதிகாரி வந்து இந்த ஊருக்கு தேவையா டக்குன்னு பண்ணிட்டு போ, அவ்வளோதான். இதுதான் போட்டு வீடு இது கிட்ட போடுங்க.
ஒரு அறுபது வீடு ఏం లేదన్న, ఇప్పుడు వచ్చింది ఆడ వచ్చింది కరెంట్ ఏదో ప్రాబ్లం, లో వోల్టేజ్ కింద ఉంది. ఒక ఆరు నెలలుగా ఇచ్చి పెట్టేసి నుంచి మన కండిషన్స్ ఈడ ఉన్నారు ఈబీ ప్రచన தான்.